Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். எபேசியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, அநேக இடங்களிலே நமக்கு தெரியாமல் நாம் பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய கோபத்தின் மூலமாக, நாம் பேசக்கூடிய தீமையான வார்த்தைகளின் மூலமாக நாம் பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆமென். நாம் உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எப்பொழுதுமே நம்மால் முடியாத காரியத்தை முடியாது என்று நாம் நேரடியாக சொல்லிவிட வேண்டும். அநேக பேரை நாம் பார்க்கிறோம், முடியாத ஒரு காரியத்தை முடியும் என்று சொல்லி அதை சமாளிப்பதற்கு அநேக பொய்களை சொல்லி கடைசியாக ஒரு நாள் குற்றவாளியாக்கப்படக்கூடியதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆமென். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் பேசுங்கள். கோபப்படாமல் எந்த ஒரு தீமையான வார்த்தைகளையும் பேசாமல் இருக்கின்ற பொழுது நாம நிச்சயமாக பிசாசின் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் தப்பித்துக் கொள்ள முடியும். அதுபோல குடும்பங்கள்ல கூட நாம பார்த்திருப்போம், குடும்பங்களுக்குள்ளாக ஒரு பிரிவை உண்டா கொண்டு வராமல் இருக்க வேண்டுமே ஆனால், நாம் பிசாசுக்கு அங்கே இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டுமே ஆனால், நம்மிடத்திலே ஒரு குறைவு காணப்படுமே ஆனால், ஒரு குற்றம் காணப்படுமே ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அநேக குடும்பங்களிலே செய்கின்ற தவறை மறைப்பதற்காக, அவர்களை குற்றவாளி இல்லாமல் நிரூபிப்பதற்காக பிறர் மீது, தன்னுடைய சகோதரர்கள் மீதோ, தாய் தந்தை மீதோ, அல்லது மனைவியின் மீதோ, அல்லது பிள்ளைகள் மீதோ அவ ஒரு குறைகளை சொல்லி குற்றங்களை கண்டுபிடித்து அந்த இடங்களிலே நாம தப்பித்துக் கொள்வதின் மூலமாக அங்கே பிசாசுக்கு இடம் கொடுத்து விடுகிறோம். அதன் பிறகு அங்கே நிச்சயமாக ஒரு பிரிவு வரும். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இனி வரும் நாட்களில நாம பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் பேச வேண்டும். கோபம் கொள்ளாமல், பாவம் செய்யாமல், எந்த மனிதர்களையும் குறித்து குறைகளோ குற்றங்களோ நாம் கண்டுபிடிக்காமல், சொல்லாமல், பேசாமல், ஆமென், ஹல்லேலூயா, நாம் பரிசுத்தத்தோடு நடக்கின்ற பொழுது நிச்சயமாக பிசாசை பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் நம்மால் இருக்க முடியும். பிரியமானவர்களே, பிசாசானவன் அவன் கொல்லவும் அழிக்கவும் மாத்திரமே வருகிறான். குடும்பத்திற்குள்ளாக பிரிவை உண்டு பண்ணுவதற்காகவே அவன் வருகிறான். அவனால் எந்த ஒரு நன்மையும் குடும்பத்திற்குள்ளாகவோ நண்பர்களுக்குள்ளாகவோ உண்டாவ உண்டாவதில்லை. நிச்சயமாக ஒரு பிரிவையோ அழிவையோ சாபத்தையோ அங்கே உண்டு பண்ணி விடுவான். அதனால இனிமேலும் வருகிற நாட்கள்ல நாம ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க கற்றுக்கொள்ளுவோம். உள்ளதை உள்ளதென்று பேசுங்கள், இல்லாததை இல்லாததென்று ஒத்துக்கொள்ளுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. நாம பெருமைப்பட வேண்டும், கன பட நம்ம கனத்திற்குரியவர்களாக வேண்டும் என்றெல்லாம் நினைத்து சோத்ரா ஹல்லேலூயா பிசாசுக்கு இடம் கொடுத்து விடாது விடாதிருங்கள். இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் தாமே இந்த தேவ வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருங்கள். இந்த நாளிலும் நாம கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட அப்பா, நாங்கள் வாசித்த வேத வார்த்தையின்படியாக கர்த்தாவே, எங்களுடைய வாழ்விலே அப்பா நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பூமி நாட்களில் எங்களை நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய சித்தம் எங்களிலே நிறைவேற எங்களை இந்த நேரத்திலும் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. நாங்கள் ஆண்டவரே எந்த தீமையான வார்த்தைகளையும் பேசாத படிக்கு எங்களை ஆண்டவரே நீர் பலப்படுத்தும். எந்த பொல்லாத காரியத்தில் நாங்கள் ஈடுபடாத படிக்கு எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே, உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம். பக்தி விருத்திக்கு ஏதுவாக நல்ல வார்த்தைகளை பேசும்படியான ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.